வணக்கம். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் பணிப்புரையில் உள்ளது பாரதம். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் தொடர் உற்பத்தி இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டு முப்பத்து மூன்று வாக்கில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு காலகட்டத்தில் ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாக கருதப்படும் ஏஎம்சிஏவின் முதல் மாதிரி, அதாவது புரோட்டோடைப் வெளியிட இந்தியா திட்டமிட்டுள்ளது. அதற்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகள் வேகமாக முன்னேறி வருகின்றன. இதற்கிடையில் பிரான்சுடன் இணைந்து amca திட்டத்திற்கான உள்நாட்டு என்ஜினை உருவாக்கும் பணியையும் இந்தியா தொடங்கியுள்ளது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே ஆறாம் தலைமுறை யுத்த விமானத்தின் வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி பணியிலும் ஈடுபட்டுள்ளது நாடு. ஆம், ஐந்தாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கி பறக்க வைத்த பிறகு ஆறாம் தலைமுறை விமான திட்டத்தை தொடங்கும் விதத்தில் தாமதிக்க முடியாது. ஏனெனில் அதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படும். அதனால் இப்போதே அதற்கான முயற்சிகளை தொடங்கினால் மட்டுமே இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்து நாற்பது காலகட்டத்தில் ஆறாம் தலைமுறை யுத்த விமானங்களை வேகமாக தொடர் உற்பத்தி செய்ய முடியும். இந்தியாவின் சொந்த ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானங்களின் உற்பத்தி பணிகள் முழுமையடைந்து வரும் இந்த நிலையில் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளது பாரதம். தற்போதைய ஐந்தாம் தலைமுறை விமானங்களின் வரம்புகளை மீறிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் திட்டங்களுக்காக நமது பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ தயாராகி வருகிறது என்று தேசிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது விங் மாஃபிங் தொழில்நுட்பம், நானோ ஸ்டெல்த் கோட்டிங் அமைப்பு, fly by light flight control system போன்ற மிக மேம்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சியில் இப்போது நமது நாடு ஈடுபட்டுள்ளது. இமாலய பகுதிகளில் இருந்து இந்தியாவின் கடல் பகுதிகள் வரையிலான சவாலான சூழ்நிலையில் முக்கியமான தந்திரோபாய இலக்குகளை அடைய உதவும் மிக நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்குவதே இந்தியாவின் தற்போதைய முயற்சியாக உள்ளது. ஆறாம் தலைமுறை யுத்த விமானம் என்று சொன்னாலும் அது ஆறு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாக இருக்கும் என்று கருதலாம். அதாவது பொதுவான ஆறாம் தலைமுறை விமானங்களை விட ஒரு படி மேம்பட்டதாக இருக்கும் நமது தயாரிப்பு விமானம். amca விமான திட்டத்திலும் அது ஐந்தாம் தலைமுறை விமானமாக கருதப்பட்டாலும் ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாக உருவாக்கப்பட்டு வருகிறது. அதாவது ஆறாம் தலைமுறை விமானங்களில் காணப்படும் சில சிறப்பு இயல்புகளும் இந்த ஏஎம்சிஏவில் இருக்கும் என்பதால் அது ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமாக கருதப்படுகிறது. அதேபோல் ஏஎம்சிஏவிற்கு பிறகு நாம் அடுத்த போர் விமானத்தை உருவாக்கும் போது அது ஆறு புள்ளி ஐந்தாம் தலைமுறையாக இருக்கும். அதாவது ஏழாம் தலைமுறை விமானங்களில் காணப்படும் சில அம்சங்கள் இந்தியாவின் ஆறாம் தலைமுறை விமானத்தில் காணப்படும். வான் படையெடுப்புகளில் எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதிலும் அவற்றின் பங்களிப்பு மிகப்பெரியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஆறாம் தலைமுறை ட்ரோன்களுடன் இணைந்து ஒரு மதர்ஷிப்பை போல் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. இந்த தொழில்நுட்ப செயல்முறைகளை அபிவிருத்தி செய்ய குறைந்தது ஐந்து முதல் பத்து வருடங்கள் வரை ஆகக்கூடும். அதாவது இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்துக்குள் ஆறாம் தலைமுறை போர் விமானத்திற்கு தேவையான அனைத்து தொழில்நுட்பங்களையும் நாம் வளர்த்தெடுக்க முடியும். அதன் பின்னரே ஆறாம் தலைமுறை விமானங்களின் தொடர் உற்பத்தி போன்ற விஷயங்களுக்கு நாம் முன்னேற முடியும். அதாவது இரண்டாயிரத்து நாற்பதுக்குள் மட்டுமே நாம் இந்த விமானங்களை தொடர் உற்பத்தி செய்து போர்களில் பயன்படுத்தும் நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இன்று பலர் சீனா ஆறாம் தலைமுறை விமானம் உருவாக்கியுள்ளது, ஏழாம் தலைமுறை விமானத்தை உருவாக்கியுள்ளது என்றெல்லாம் கூறுகிறார்கள். உண்மையில் சீனா ஆறாம் தலைமுறை என்று சொல்வது பெயரளவில் மட்டும்தான். அந்த விமானங்களில் ஒரு சாதாரண ஆறாம் தலைமுறை விமானத்திற்கு இருக்க வேண்டிய எந்த சிறப்பியல்புகளும் இருப்பதாக தெரியவில்லை. மேலும் சீனாவின் ஜே டுவெண்டி என்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை கூட முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்ல முடியாது. காரணம், பல தொழில்நுட்பங்களில் அது இன்னும் பின்தங்கிய நிலையில் உள்ளது. உலகின் சிறந்த ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானம் என்று அறியப்படும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட தரையிறக்கப்படுவதும் விபத்துக்கள் சம்பவிப்பதும் இப்போது வழக்கமான நிகழ்வாகிவிட்டது. பிரிட்டனின் கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்களில் உள்ள எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் உள்ளன. அதை பற்றி இப்போது பிரிட்டிஷ் ஊடகங்கள் தொடர்ந்து அறிக்கை செய்து வருகின்றன. எனவே தற்போதிருக்கும் ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானங்கள் கூட முழுமையாக திறன்மிக்கவை அல்ல என்ற பெரிய விமர்சனங்களும் பிரச்சனைகளும் நிலவுகின்றன. எனவே இரண்டாயிரத்து நாற்பது என்ற நமது நாட்டின் அந்த டைம் லைனை தாமதமானது என்றோ அல்லது மோசமானதென்றோ சொல்ல முடியாது. ஏனெனில் இரண்டாயிரத்து நாற்பதில் ஆறாம் தலைமுறை விமானத்தை உருவாக்குவதற்கு முன்பே இரண்டாயிரத்து முப்பது முப்பத்தி ஐந்து காலகட்டத்தில் நாம் ஐந்தாம் தலைமுறை அல்லது ஐந்து புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தொடர் உற்பத்தி செய்து தொடங்கிவிடுவோம். சீனா உற்பத்தி செய்யும் எந்த ஒரு யுத்த விமானத்தையும் விட அவை மிகச்சிறந்தவையாக இருக்கும் என்று உலகின் பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மிகவும் சிக்கலான பல தொழில்நுட்பங்களை நாம் வளர்த்தெடுக்க முயற்சித்து வருகிறோம். அதற்கு போட்டோனிக்ஸ் மற்றும் நானோ மெட்டீரியல்ஸ் ஆகியவற்றின் விரிவான ஆராய்ச்சி தேவைப்படும். முக்கியமாக விங் மாஃபிங் தொழில்நுட்பம் தற்போது நடைமுறையில் உள்ளதாக இருந்தாலும் அது நடைமுறையில் முழுமையாக வளர்ச்சி அடைந்து விடவில்லை. அந்த வகையிலும் நிறைய ஆராய்ச்சி தேவைப்படும். பறவைகளின் பறக்கும் விதத்தில் ஈர்க்கப்பட்டு உருவான ஒரு தொழில்நுட்பமாகும் விங் மாஃபிங் தொழில்நுட்பம். பறவைகள் பறக்கும்போது தேவையான விதத்தில் இறக்கைகளின் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும். அது அவற்றிற்கு காற்றில் அதிக திறனோடு பறக்க உதவுகிறது. அதே போன்ற முறையில் விமானத்தின் இறக்கைகளுக்கு பறக்கும்போது தேவையான வடிவ மாற்றத்தை வெளிப்படுத்தும் தொழில்நுட்பம்தான் இந்த விங் மாஃபிங் என்பதாகும். மேலும் இது ஸ்டெல்த் திறனை அதிகரிக்கக்கூடியதாகவும் அமையும். இறக்கைகளில் தேவைக்கேற்ப மாற்றத்தை வருவிப்பதன் மூலம் விமானத்தின் இயக்கத்தினால் ஏற்படும் சத்தத்தையும் கட்டுப்படுத்த முடியும் என்பது அதன் சிறப்பம்சமாகும். நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரியில் விண்ட் டனல் சோதனையில் இத்தகைய ஒரு அமைப்பு சோதிக்கப்பட்டது. ஒரு நீள்சதுர வடிவ யுத்த விமானத்தின் இறக்கையின் மாதிரியை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு திட்டத்தின் பகுதியாக டிஆர்டிஓ உருவாக்கியது. அதுதான் சோதித்து பார்க்கப்பட்டது. அந்த அமைப்பின் திறன்தான் டிஆர்டிஓவை புதிய கருத்தோட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. சீனா பிரிக்கக்கூடிய ட்ரோன் இறக்கைகளை கொண்ட பிளண்டட் விங் தொழில்நுட்பத்தை சோதித்துள்ளது. அமெரிக்கா பயோனிக் மாஃபிங் முறையை நடைமுறைப்படுத்தும் முயற்சியில் உள்ளது. இந்த பின்னணியில்தான் நமது இந்தியாவும் இந்த துறையில் தீவிர ஆராய்ச்சியுடன் முன்னேறுகிறது. அதைப் போலவே மிக முக்கியமான மற்றொரு தொழில்நுட்பமாகும் நானோ கோட்டிங் ஸ்டெல்த் தொழில்நுட்பம். அதை உருவாக்கும் ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டுள்ளது இந்தியா.
ரடார் அலைகளை திசை திருப்பவும் அகச்சிவப்பு சமிக்ஞைகள் வெளியேறுவதை கட்டுப்படுத்தவும் இயந்திர சப்தத்தை கூட குறைக்கவும் அதனால் முடியும். அதன் மூலம் யுத்த விமானங்களை கண்டுபிடிக்க முடியாதவையாக மாற்ற முடியும். பாரம்பரிய ரடார் கதிர்வீச்சை உறிஞ்சும் பொருட்களிலிருந்து வேறுபட்டதாக அவை சிறிய அளவிலான சேதங்களில் இருந்து சுயமான புனர் நிர்மாணம் செய்யும் திறனையும் கொண்டிருக்கும். குவாண்டம் ரடார்களையும் தடுக்கும் திறனை இவை கொண்டிருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். அவ்வாறு ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கு நமது நாடு தயாராகி வருகிறது. இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் ஜெட்டாகிய amca தான் தற்போதைய முக்கிய இலக்காகும். அதன் முதல் மாதிரியை இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் வெளியிட இலக்கு வைத்துள்ளது நாடு. ஆனால் ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பங்கள் வெகு தொலைவில் உள்ளதை கருத்தில் கொண்டுதான் இந்தியா இப்போதே அதை உருவாக்க துவங்கியுள்ளது. அது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல என்பது மட்டுமல்ல, மிகவும் செலவு கூடிய ஒரு விஷயமும் கூடவாகும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு தனியார் நிறுவனங்களையும் சேர்த்து கொண்டு முன்னேறக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. என்னவானாலும் துல்லியமான ஒரு நோக்குடன் நாடு முன்னேறி வருகிறது. ஜெய்ஹிந்த்.